ம் ம் ஓகே. ஹே வா. சீஸ். பாய். ஹலோ அப்பா, பர்த்டே பார்ட்டி இப்பதான் முடிஞ்சது. கேப்காக வெயிட்டிங். நான் ரூம் போயிட்டு கால் பண்றேன். நோ வரிஸ்பா. ம் சரி. ஹலோ.
Hello madam,
ஆ அண்ணா, சேம் லொக்கேஷனில் தான் வெயிட் பண்ணுறேன்.
ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறோம்மா, கொஞ்சம் அங்கேயே வெயிட் பண்ணுங்கள்.
அண்ணா எப்பண்ணா வருவீங்க?
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுமா, டயர் மாற்றிட்டு தாம்மா வரணும்.
சீக்கிரம் வாங்கண்ணா.
வணக்கம், காவல் உதவி ஆப் சொல்லுங்க.
மேடம், ஒரு ரெண்டு பேர் என்ன ஃபாலோ பண்ணுறாங்க மேடம். என் பேர் அனுஷா மேடம். பதட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல மேடம். ரொம்ப பயமா இருக்கு மேம். Please ma'am.
Anisha, பதட்டப்படாதீங்க, தைரியமா இருங்க. வணக்கம் சார், காவல் உதவி ஆப் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து பேசுறோம் சார். அடையார் ப்ளூ கிராஸ் ஸ்ட்ரீட்ல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை சார். உடனே ஒரு பேட்ரோல் வெஹிக்கிள் அனுப்புங்க சார்.
Thanks to காவல் உதவி app. Thanks to Greater Chennai Police. உங்க சேஃப்டி உங்க கையிலேயே இருக்கு.
பெண்கள் எல்லோரும் உங்க போன்ல கண்டிப்பா இந்த காவல் உதவி ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஆபத்தான நேரத்துல இந்த காவல் உதவி ஆப்பை நீங்க டயல் பண்ண கூட தேவையில்லை. ஜஸ்ட் உங்க போனை ஷேக் பண்ணா மட்டும் போதும். உங்களுக்காக இந்த காவல் உதவி ஆப் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவை செய்ய காத்திருக்கு.
அவசர காலங்கள்ல பெண்கள் காவல்துறையோட கட்டுப்பாட்டு அறைக்கு நேரடியா உதவி கோரிக்கை அனுப்புவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் காவல் உதவி செயலி. ஆபத்துல இருக்கும் பெண்களுக்கு உதவும் நோக்குல பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. தனித்துவம் வாய்ந்த அறுபது சிறப்பம்சங்களை கொண்டிருக்கு. சிவப்பு நிறத்துல இருக்கும் அவசரம் எமர்ஜென்சி அப்படிங்கிற பொத்தான அழுத்தி காவல் கட்டுப்பாட்டு அறையோட நேரடியாக இணையலாம். அவசர அழைப்புக்கான உதவி எண்கள் நூறு இந்த வசதியும் இதுல உண்டு. காவல் உதவி செயலியின் சேவைகள்: காவல் நிலைய இருப்பிட விவரங்கள், கட்டுப்பாட்டு அறை தொடர்பு எண்கள், இணைய குற்ற நிதி மோசடி புகார், பிற அவசர உதவி எண்கள், காவல் சரிபார்ப்பு சேவைகள், போக்குவரத்து அபராத கட்டணம், இழந்த ஆவண அறிக்கை, அருகில் இருக்கும் காவல் நிலையம் அல்லது ரோந்து வாகனங்களுடைய இருப்பிடத்தை பயனர்கள் அறிந்து கொள்ள முடியும். கூகுள் பிளே ஸ்டோர்ல இந்த செயலி கிடைக்கும்.
தேவையான தகவல்கள்: அடையாள சான்று, அலைபேசி எண், மின்னஞ்சல், தற்போதைய வசிப்பிடம், அவசர உதவிக்கான தொடர்பு எண்கள். இத்தகவல்களை காவல் உதவி செயலியில் உள்ளீடு செய்து ஆபத்தான நேரத்தில் தங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க.